இப்போ பார்க்குறோம்னா Jersey மாடு, பியூர் Jersey னா இது கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை. இது செவலை வெள்ளை நல்லா கலர் பேட்சில் சூப்பர் கலர் பேட்ச்னா மடி நல்லா ரோஸ் மடி, சதுரக்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு. ரோஸ் காம்பு அரை அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு நேரமும் கறவை தலைக்கு தலை 17 லிட்டரு கறவை வந்துச்சா நம்ம அவ்வளோ சொல்ல தேவையில்ல. ரெண்டு நேரமும் 8 7 15 சொல்லி கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் பயப்பட தேவையில்ல. இன்னும் ஃபுல்லாக மடி கண்ணு போகிறதுன்னு 10 நாள் டைம் இருக்குது.
SNF ஜம்முன் இருக்கும்.
எசனை ஃபேட் இந்த மாதிரி Jersey யில் பொறுத்த பயப்பட தேவையில்லாம். ஃபுல்லாக மடி நான் நெய் கட்டு மாடு குறுங்கால் டைப்பில் அமைஞ்சிருக்கு. கொஞ்சமாக தீர்மானம் வயிறு நம்பிக்கை, வீட்டு யூஸ்க்கு எனக்கு கொஞ்சமாக தீர்மானம் வயிறு நம்பிக்கை. ரெண்டு நேரம் கறவை ஒரு 15 to 17 litre வரணும்னு நினைக்கிறோம், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
Okay brother.
நல்ல ப்ரீடில் நல்ல ப்ரீட்னா கலரும் சூப்பர் கலரு.
ஓகே.
கலருக்கோசரம் விரும்பி இதெல்லாம் எடுப்பாங்கண்ணா, யார் வேணாலும் கலருக்கோசரமே எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
10 கணக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தான் உங்களுக்கு.
காட்டு இதெல்லாம் காட்டு மேய்ச்சல் மாடுனா அதெல்லாம் வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே பிரதர். ஓகே.
யார் வேணாலும் வாங்கிட்டு போகலாம். இந்த மாடு வச்சிருந்தாலும் வயசான பாட்டியம்மா தான் வச்சுருந்தாங்க.
ம். ஓகே பிரதர்.
குழந்தைங்க லேடிஸ் யார் வேணாலும் பால் பீஸ் அப்படி எந்த தப்பும் கிடையாது.
மட்டி வச்சு அந்த மாடோட தோரணை தெரியும்.
இதெல்லாம் எனக்கு கண்ணு போதும் 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் இருக்கு, நான் சொல்லி தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
நல்லா ஃபுல்லாக மடியில் தான் கண்ணு போடும். இந்த சுருக்கம் போனால் நம்ம மடி ஃபுல்லாக வைக்கும்.
ஓகே பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே, பவராக இருக்கும்.
அப்போ மடிக்கும் மாடு நல்லா பவராக இருக்கணும். இப்போ மடி கம்மியாகும், பவர் பத்தாது இருக்குண்ணா.
Okay brother.
இப்போ பார்க்குறோம்னா Jersey மாடு, பியூர் Jersey னா இது கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை. இது செவலை வெள்ளை நல்லா கலர் பேட்சில் சூப்பர் கலர் பேட்ச்னா மடி நல்லா ரோஸ் மடி, சதுரக்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு. ரோஸ் காம்பு அரை அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு நேரமும் கறவை தலைக்கு தலை 17 லிட்டரு கறவை வந்துச்சா நம்ம அவ்வளோ சொல்ல தேவையில்ல. ரெண்டு நேரமும் 8 7 15 சொல்லி கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் பயப்பட தேவையில்ல. இன்னும் ஃபுல்லாக மடி கண்ணு போகிறதுன்னு 10 நாள் டைம் இருக்குது.
SNF ஜம்முன் இருக்கும்.
எசனை ஃபேட் இந்த மாதிரி Jersey யில் பொறுத்த பயப்பட தேவையில்லாம். ஃபுல்லாக மடி நான் நெய் கட்டு மாடு குறுங்கால் டைப்பில் அமைஞ்சிருக்கு. கொஞ்சமாக தீர்மானம் வயிறு நம்பிக்கை, வீட்டு யூஸ்க்கு எனக்கு கொஞ்சமாக தீர்மானம் வயிறு நம்பிக்கை. ரெண்டு நேரம் கறவை ஒரு 15 to 17 litre வரணும்னு நினைக்கிறோம், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
Okay brother.
நல்ல ப்ரீடில் நல்ல ப்ரீட்னா கலரும் சூப்பர் கலரு.
ஓகே.
கலருக்கோசரம் விரும்பி இதெல்லாம் எடுப்பாங்கண்ணா, யார் வேணாலும் கலருக்கோசரமே எடுத்துகிட்டு போவாங்க.
ம்.
10 கணக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தான் உங்களுக்கு.
காட்டு இதெல்லாம் காட்டு மேய்ச்சல் மாடுனா அதெல்லாம் வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே பிரதர். ஓகே.
யார் வேணாலும் வாங்கிட்டு போகலாம். இந்த மாடு வச்சிருந்தாலும் வயசான பாட்டியம்மா தான் வச்சுருந்தாங்க.
ம். ஓகே பிரதர்.
குழந்தைங்க லேடிஸ் யார் வேணாலும் பால் பீஸ் அப்படி எந்த தப்பும் கிடையாது.
மட்டி வச்சு அந்த மாடோட தோரணை தெரியும்.
இதெல்லாம் எனக்கு கண்ணு போதும் 15 நாள்லேருந்து 20 நாள் டைம் இருக்கு, நான் சொல்லி தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
நல்லா ஃபுல்லாக மடியில் தான் கண்ணு போடும். இந்த சுருக்கம் போனால் நம்ம மடி ஃபுல்லாக வைக்கும்.
ஓகே பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே, பவராக இருக்கும்.
அப்போ மடிக்கும் மாடு நல்லா பவராக இருக்கணும். இப்போ மடி கம்மியாகும், பவர் பத்தாது இருக்குண்ணா.
Okay brother.